ஆண்டவர் உங்க கையில கணக்கு கேட்பார். நீ என்ன பண்ண, எத்தனை பேருக்கு நீ சுவிசேஷம் சொல்லி இருக்கிற? பன்னூர்ல வாங்குறாங்க வாங்கல, கைப்பிரதி எடுத்துன்னு வீடு வீடா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுங்க. எச்சூர்ல கண்டிகையில கைப்பிரதி வீடு வீடா கொடுத்துட்டு போகணும். நான் இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, நான் மனசார சொல்றேன். இப்ப என்ன எடுத்துங்க, நான் இப்ப எங்க ஊருக்கு போறேன்னு வச்சுங்களேன். எங்க ஊருக்கு போறேன்னா கண்டிப்பா சொந்த ஊர் தான். நான் கைப்பிரதி எடுத்துன்னு போறேன் அப்படின்னா கைப்பிரதி வாங்குறாங்களோ இல்லையோ, கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற அபிஷேகத்தை பார்த்து, ஐயா வாங்க ஐயா, சோத்திரையா, சோத்திரம் சொல்ல தெரியலனா கூட சரி, வாங்க தம்பி, என்ன உறவோ அதை சொல்லி எனக்கு கூப்பிடுவாங்க. அதே போலதான் உங்களை சொல்றேன். உங்க ஊர்ல நீங்க போனீங்கன்னா, நீங்க ஊழியம் செய்யற இடத்துல நீங்க போனீங்கன்னா, உங்களை கண்டிப்பா இருக்கிற ஐநூறு பேர்ல முந்நூறு பேர் உங்களை பார்த்திருப்பாங்க. இந்த தம்பி இந்த கிராமத்துக்கு வந்துட்டு இருக்கிறார், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுத்தார், அன்னைக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணாங்கல்ல, அப்ப இந்த தம்பி அங்க இருந்தார். பேதுரு அப்படிதான் சொல்றாங்க, ஏ நீ அவர்களில் ஒருவனா இருந்தல்ல, ஏன்னா இங்க பார்த்திருக்கிறாங்க பார்த்திருக்கிறாங்க. அந்த பாஸ்டர் கூட வந்த வந்தல்ல, அன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணீங்கல்ல, அன்னைக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்தீங்கல்ல, பார்த்திருக்கிறாங்க. நீங்க போங்க, உங்களை ஏற்றுக்கொள்ளாமலாம் இருக்கவே மாட்டாங்க, ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா ஞானத்துல குறை உள்ளவர்களா இருந்தா நீங்க ஆண்டவருக்கு நல்லா ஜெபம் பண்ணிட்டு போங்க. ஆண்டவரே நான் இன்னைக்கு போக போறேன்பா, எனக்கு முன்னா போயிட்டு கோணலானவைகளாம் செவ்வாப்படுத்துங்க, கரடு முரடா இருக்கிறதெல்லாம் அது சரி பண்ணுங்கப்பா, ஜெபம் பண்ணிட்டு போங்க, பலத்த காரியத்தை செய்வார்.